<laughs> you are coming from? We are all Portuguese. We are coming from China to sell. You know, Mr. Arnachalam, <laughs> on the way, very big rain and very big cyclone, our ship broken. Oh. Mother Mary saved us. That's why we came here. Yes, we feel. சாப்பிட்டு ஏழு நாளா சாப்பா தமிழ்நாட்டுக்கு வந்து பட்டி கிடக்கலாமா போங்க இவங்க சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க பயமுறுத்தாத்தன மாதா கோயில் இப்படி இத நாங்களே புதுசா கட்டித்தர் அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்னு கேட்கிறார் என்னோட ஒத்துழைப்பா இதெல்லாம் வாங்க மாட்டாரு நாங்க நிச்சயமா ஒத்துழைக்கிறோம் ஐ வில் ஹெல்ப் யூர் వెరీ హ్యాపీ డ్యూటీ ఫుల్ఫిల్ ఫుల్ఫిల్ సే ద్ సెటర్ మదర్ మేరీ బర్త్డే వీట్ టు సెలిబ్రేట్ జస్ట్ లైక్ యూజ్ ఫెస్టివల్ టెల్ టెల్ యూ డోంట్ వరి ఐ వల్ అరేంజ్ ఎవరింగ్ செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அதாவது வர்ற சனிக்கிழமைக்கு நம்ம மேரி மாதா பிறந்த சரிங்க அத ஓஹோன்னு கோலாகலமா கொண்டாடணும் திருவிழா மாதிரி கொண்டாடணும்னு ஆசைப்படுறாரு கலைகள்லயே பேர் போனது தஞ்சாவூர் அதுல இந்த கோலாட்டம் கும்மி ஆட்டம் ஒயிலாட்டம் மயிலாட்டம் குதிரை பரதநாட்டியம் இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு சரிங்க இர்ற இவர அவசரத்துல பிறந்தவன் அதோட வான வேடிக்கை எல்லாம் ஓஹோன்னு இருக்கணும் சரிங்க ஓகே தேங்க்யூ இதுதாமா நடந்தது அவங்க கிட்ட இருந்த அந்த சின்ன கோயில பின்னால வந்த கத்தோலிக்க குருமா ரொம்ப முயற்சி எடுத்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு கூட இந்த அழகான பெரிய புனிதமான கோயில கட்டி வச்சிருக்காங்க அப்படியா வாண்ணா கோயிலுக்கு போலாம் அபகிருஷ்ணா தங்கச்சி அழைச்சுக்கிட்டு மாறாவ தரிசனப்பட்டு என்பா சாந்தி நான் வரட்டுமா

அவ கூட தன்னுடைய அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பல தடவை சொல்லி பார்த்தா என் கல்யாண விஷயத்தை மாதா பொறுப்புலேயே விட்டுட்டேன்னு சொல்லிட்டா அப்படியா சரி சாந்தி இதுவே நீ அவளை பண்ண வேண்டாம் இப்ப ஆகுது கொஞ்சம் நிம்மதியா நோயாளிகள் கவனிப்பா ஏன் சொல்றீங்க மேரி பத்து நிமிஷம் லேட் ஆனதும் உனக்கு வேலையே ஓடலையே டாக்டர் வேறு விஷயத்துல எனக்கு குழப்பமே கிடையாது அப்படியே இருந்தாலும் நான் என் கடமையில இருந்து தவறவே மாட்டேன் டாக்டர் சப்போஸ் ஒரு பேச்சு கேட்கிறேன் மேரி உங்களை கல்யாணம் பண்ணிக்க மறுத்துட்டு இதே ஆஸ்பத்திரியில வேற ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா அதாவது உங்களை ஏ அப்படிதான் வச்சுக்கல நான் வருத்தப்படலாம் நான் நிச்சயமா சொல்றேன் நான் உங்களை விரோதியா நினைக்கவே மாட்டேன் மேரி கோவிலுக்கு போயிட்டு வந்த வழக்கமா வர வண்டி கிடைக்குது மாட்டு வண்டித்தான் ஏன் தகுதிக்கும் வருமானத்துக்கும் மாட்டு வண்டியா போதும் பேராசை கூடாது இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் உனக்கு எப்பவும் உதவி செய்யத்தா நான் கை சுமையை பத்தி பேசுறீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு ஒரு வார்த்தை நம்ம கல்யாணம் அப்புறம் திருமணத்தை பத்தி பேசாதீங்க எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு பெரிய இடத்துக்கு விட்டுட்டேன் அன்னை வேளாங்கண்ணா உங்களுக்கு தெரியல வரைக்கும் உன்னையே நம்பிட்டு இருந்தேன் நான் யாருமே ஏமாத்து எனக்கு ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடியா இருக்கு டாக்டர் பேஷண்ட் கூட்டிகிட்டு வச்சுமா இந்த கேஸ் ஆபரேஷனே இல்லாம குணமாயிரு நினைச்சேன் என்ன சொல்றீங்க டாக்டர் ஆண்களுக்கு புகழ் பெண்களுக்கு அழகு இதுதான் அவங்களுக்கு நிறைய விரோதிகளை சம்பாதிச்சு கொடுக்குது டாக்டர் ஆண்டனியுடைய போக்கு ரொம்ப அளவுக்கு மீறுதுன்னு நான் நினைக்கிறேன் அவர் மேல தவறு இருக்கிறதா நான் நினைக்கல டாக்டர் என்னமா சொல்ற நீ வேலி இல்லாத தோட்டத்துக்கு அனிதானேங்கிற நினைப்பு பெற்ற தாய் கண் மூடிட்டாங்க பேணி வளர்க்க வேண்டிய தகப்பனும் கை கழுவிட்ட

இந்த ஆஸ்பத்திரி இந்த நாடே நம்மளை போற டாக்டருடைய சேவை எதிர்பார்த்து காத்து டாக்டர் என் கடமையிலிருந்து தான் கடமையை விடாம தடுக்கிறது குற்றம் தானே உங்களுக்கு மேரியோட சேவை தேவைதான் அதுக்காக மேரி கல்யாணமே செஞ்சுக்க கூடாதுன்னு எதிர்பார்க்குறீங்களா மேரிக்கு கல்யாணம் நடந்தா என்ன விட சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க முடியாது அது உண்மையானா

எது எது காலத்துல நடக்கணுமோ அது நடக்கணும் அதுலயும் பெண்களுக்கு கல்யாணம் பிந்தி போனா பலர் பலவிதமா பேசத்தான் செய்வாங்க கெட்ட பேர் தான் வரும் என்னை பத்தி பேசிட்டு போகட்டும் என் பேசுவாங்க நீ செய்யற தவறுக்கு நல்ல உங்க பேர் கூட நாசம் ஆயிடும் நான் என்ன தவறு செய்யுது கல்யாணம் வேண்டாம்னு புரியவாதமா இருக்கியே ஏன் கல்யாணம் நான் வேண்டாம்னு சொல்லலையே அன்னை வேணாங்க நீ காட்டுறதோட யாருன்னு தெரியல மாதா பாப்பிளைய கைய பிடிச்சி கூட்டிட்டு வருவாங்களா வருவாங்க நம்பிக்கிட்டு இருந்தால அந்த ஆஸ்பத்திரியில குழப்பம்தான் ஏற்படுது டாக்டர் கூட அந்த ஒற்றுமை பெரிய மனுஷன் பேர் வாங்க டாக்டர் கேலிக்குரியவரா எல்லாரும் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு ஆக போறாரு உன்னுடைய கடவுள் பைக்கு அந்த அளவுக்கு கொண்டு போகுது போகும் வந்திருக்கேன் தாயே தனிமரமா இருக்கிற என்ன ஆதரித்து காக்க எனக்குன்னு ஒரு துடைய காட்டு நான் ஓமாக தாயே ஓமாக

உங்க பிரார்த்தனை வீண் போகாதுன்னு அம்மா. அப்படியே இருக்கட்டப்பா நீ குளிச்சுட்டு சீக்கிரமா மாதா கோயிலுக்கு போப்பா சரிம்மா மாதாவுடைய கருணையும் உங்களுக்கு எப்பவும் இருக்கும் எந்திரிங்க அம்மா உன் பேரு என்ன ஓ மாதாவுடைய பேரு தானே உனக்கு நடந்திருக்கிறதெல்லாம் பார்த்தா கடவுளுடைய சித்தம் தான் என் மனசுல படுது நீ உன் விருப்பத்தைய சொன்னா மேல ஆக வேண்டியத பார்க்கலாமா இதுல என்னுடைய விருப்பம் என்னமா இருக்கு மாதா என் கண்ணீரை தொடச்சுட்டாங்க என் மன்றாட்டுக்கு பதில் கிடைச்சிட்டது கனவுல துணைய காட்டி கோவில்ல கொண்டாந்து சேர்த்த மாதாவனுடைய முடிவுதான் என் முடிவு ஆனா என்ன மாரி ஏன் தயங்குற எதுவா இருந்தாலும் மனசு திறந்து சொல்லுமா ஒண்ணும் எனக்கு வளர்ப்பு தந்த மாதிரி இருக்கிறவர் எங்க பெரிய டாக்டர் அவர் கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஆஹா அவ்வளவுதானே மாரி இப்பவே புறப்படலாம் அழைச்சிட்டு போப்பா இந்த சிக்கலான கேஸ இவ்வளவு சீரியஸான கட்டத்துல நீங்க ஏன் டாக்டர் ஆபரேஷன் பண்ணணும் முடிவு பண்ணீங்க ஏன்னு எனக்கே தெரியல ஆனா இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு ஒரு புது தெம்பு உற்சாகம் வந்திருக்கு பிலிவ் இட் ஆர் நாட் ஐ காட் அ நியூ ஸ்பிரிட் அதனால தான் ஆபரேஷன் இன்னைக்கு செய்யணும் மேரி மேரி அந்த பேஷண்ட் ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணு டாக்டர் இன்னைக்கு ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கேன் நீங்க வார்டில இருக்கேன் நான் இதை